பாபா் கருணானயம் பாதம் தான் கமலான பாபா ஓர் கருணான பாதம் தான் கமலான சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவை இல்லாமல் கண்களை கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கும் போது எதற்காகவும் கலங்காதே என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே என் வாக்கு என்றும் பொய்யாகாது எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு என்ன வேண்டும் வேண்டியதை எடுத்து செல் எனது கஜானா வாயிற் கதவு உனக்காக எப்போதும் திறந்திருக்கும் எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாக வந்து சேர்ந்துவிடும் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு உனது கர்ம பலன்கள் விலகப் போகிறது வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய் உன்னை இன்று வழிநடத்திச் செல்லும் ஆசான் நான் நித்திய படி வழங்க நான் சற்று தயங்கித் தயங்கி யோசித்து நின்றாள் சற்று யோசித்துப்பார் என்ன நடந்திருக்கும் எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்காதே நான் இருக்கிறேன் கலங்காதே உனது கண்முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் உன்னுடைய செயல்களில் மாற்றத்தை கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காணத் துடிப்பாய் அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய் உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்கும் கலங்காதே நான் இருக்கிறேன் அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிக்க போகிறேன் உன்னை உயர்த்தி பார்க்கப் போகிறேன் கலங்காதே உனக்கு வேண்டி செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நின்று கொண்டிருக்காதே உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு உன்னை நம்புபவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம் அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷம் அவர்களை ஒருபோதும் மறவாதே அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே அது பாவம் நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது அதை போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே அமைதியாக அவர்களை விட்டு விலகி விடு ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டு என் போக்கில் விட்டுவிடு உனக்கான நேரத்தை படைத்தவன் நானே உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றுவேன் உன் வாழ்க்கையில் என் ஆசையுடன் கூடிய அருளும் உனக்கு கிட்டும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியவில்லையா உன் பிரச்சனை என்ன என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய் அதற்கான வழியை நான் இருந்தபடி உனக்கு அருள்வேன் என்னால் முடியவில்லை எனக்கு இது வராது என்னால் எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும் என்று எதிர்மறை எண்ணங்களை உடைத்து ஏறி உன் சாயப்பா உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் இந்த கோபத்தில் என்ன பேசினால் என்பதை உன்னால் உணர முடியவில்லை அதில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் இருக்கிறாய் அதில் இருந்து வெளிவர உனக்கு நான் உதவி செய்கிறேன் அதை உணர்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நட உன் சூழ்நிலை வழியை தருகிறது என்று அழுகிறாய் ஆனால் அது வழியை தருவது அல்ல வாழ்க்கை என்பது எளிது ஆனால் யதார்த்தத்தை நீ புரிந்து தான் அது சாத்தியம் அதை புரிய வைக்கவே சில கசப்பான நிகழ்வுகள் உனக்கு நிகழ்கிறது நான் எப்போதும் துணையாக இருப்பேன் அது தீவிரம் அடையும் ஒரு நல்ல முடிவுக்காகத்தான் உனக்கு இது நிகழ்ந்து இருக்கிறது உன் அன்பு உண்மையானது அதில் ஏன் என் பக்தனுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் மிகவும் அவசியம் நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் பொறுத்திரு உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டே எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு நான் அதை பூர்த்தி செய்வேன் உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு எப்போதும் ஓடிப் போய் பிறருக்கு உதவுவாய் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை ஏனென்றால் ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் உன்னை போல் யாருமே இல்லை கொடுத்த பழக்கம் வருத்தி பழக்கம் இல்லை கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம் நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன்னின்று பேச துடிப்பாய் ஏன் இப்படி நீ துடிக்கிறாய் நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய் உனது விடாமுயற்சி குறிக்கோள் இடைவிடாது நீ வினவும் என்ன முழுமையாக எடுத்துரைத்தல் என்று இப்படி செய்து கொண்டிருக்கிறாய் எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம் கலங்காதே நான் உன்னை பாதுகாப்பேன் உண்மையாக பக்தி ஒன்று வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி விட்டேன் நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும் காத்திரு உன் வயிற் கதவை தட்ட விரைவில் நான் வருவேன் அப்பா நான் இருக்கிறேன் கலங்காதே உன் வாழ்வு என் கையில் வசந்தம் வரும் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை